அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான குடல் புண் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கஞ்சி தாங்க பார்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஞ்சி செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து புழுங்கல் அரிசி வந்து குருணை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியில் தாங்க செய்வாங்க. நம்மகிட்ட வந்து இன்றைக்கி வந்து அந்த குருணை அரிசி வந்து இல்லைங்க. அதனால் நான் புழுங்கரிசி எடுத்து பாருங்கள், மிக்சி சாரில் வந்து இப்படி வந்து அரைச்சிட்டு எடுத்துட்டேங்க. சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து குருணை இருந்துச்சுன்னா அரைக்க வேணாங்க. குருணை இல்லாதவங்க புழுங்கல் அரிசியில் தாங்க இந்த வந்து கஞ்சியை செய்யணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், உலை வந்து ஊற்றி வச்சிட்டேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 பாதாம் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி வந்து காய்ச்சி வச்சுருந்தேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் ஆன பின்னாடி நம்ம வந்து அந்த தோலை வந்து எடுத்துக்கிறலாங்க. இந்த சைடு பாருங்கள், உலை வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த குருணை அரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. குருணை அரிசியை சேர்த்த உடனே ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்புங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் அளவு வந்து அரிசி எடுத்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து பாதாம் பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. அரிசியும் பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வரணுங்க. இன்னும் வந்து முக்கால் பாகத்துக்கு வந்து வெந்திருக்குங்க. நல்லா குழஞ்சி வரட்டும். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. இந்த கஞ்சி கூட தேங்காய், கசகசா, அந்த பாதாம் பருப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. இந்த கஞ்சிக்கு குடல் புண்ணு ஆற்றக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. இந்த கஞ்சிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அரிசியும் பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன் அந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சி சாரை கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாங்க. அந்த தேங்காய் விழுதை சேர்த்த உடனே கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேங்க. புதினாலாம் வந்து நல்லா வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க புதினால.
லைட்டாக வந்து இப்போ தேங்காய் வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கொதித்த பின்னாடி அப்படியே நம்ம வந்து இறக்கிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். தேங்காய் சேர்த்த உடனே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த கஞ்சிக்கு வந்து தேங்காய், கசகசா, பாதாம் பருப்பு, புதினா எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. வயிற்று புண்ணு, குடல் புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய அருமையான கஞ்சிங்க. வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து ஒரு டம்ளர் இல்லாட்டி ஒரு பவுல் அளவு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து பாருங்கள். வயிற்று சம்மந்தமான புண்ணுலாம் ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கஞ்சிக்கு வந்து அதிக அளவு இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.